தமிழ் சினிமாவில் ஒரு சில பேர், அதாவது ரீல் பேர் வந்து ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் இருப்பவங்க தான் dhanush மற்றும் genelia. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. அண்ட் genelia வந்து ரொம்ப லாங் கேப் எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் இப்போ வந்து ஹிந்தியில் ரீசெண்டாக இப்போ ஒரு படமும் நடித்தாங்க. ஸோ திரும்ப தமிழுக்கு வந்து நீங்கள் ஒரு கம்பேக் கொடுங்கன்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த நிலையில் திரும்பவும் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைக்கிறாங்க நம்ம genelia அப்படின்றது தான் தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க திரும்ப கம்பேக் கொடுக்கறது வந்து நம்ம dhanushுடைய மூவியில் அப்படின்ற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. ஸோ இதை கேட்டுட்டு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படத்துடைய அப்டேட் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வருது அப்படின்றத. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.